அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கு வரும் பயணிகள் எண்ணிக்கை அதிரடியாக குறைந்து வருகிறது. வேலை செய்யும் ஆட்கள் இல்லாமல் தவிக்கும் குவைத் அரசு. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து மினா அப்துல்லாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரம்மாண்ட நிகழ்ச்சி, இந்திய பிரதமருக்கு தடபுடல் வரவேற்பு. அடுத்து பொதுவெளியில் நடந்த அதிரடி சம்பவம், முக்கிய வீடியோ வெளியிட்ட உள்துறை அமைச்சகம். அடுத்து வெளிநாட்டில் மரணித்தால் இனி மொத்த செலவையும் அரசே ஏற்கும். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வருவதையொட்டி ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக செய்யப்பட்டு வருகிறது. குவைத்தில் ஓடும் பஸ்ஸில் இருந்து நிறைய இடங்களில் இந்திய பிரதமருடைய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு மோடி அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதாவது நாளை சனிக்கிழமை வர உள்ளார்கள். அதாவது மினா அப்துல்லாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் இந்திய பிரதமரின் குவைத் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்திற்கு வரும் பயணிகள் எண்ணிக்கை முன்பை விட தற்போது அதிகமாக குறைந்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து குவைத் செல்லும் வெளிநாட்டவர்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள் தாங்க. ஒன்று, gamca medical சென்டரில் போடப்படும் அன்ஃபிட், நெஞ்சில் லைட்டாக சளி இருந்தாலும் அன்ஃபிட் பண்ணிடுறாங்க. அதுபோல் செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா எமிகிரேஷன் கிளியரன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதாவது 10th pass பண்ணாமல் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ECR பாஸ்போர்ட்டாக இருக்கும். அதாவது எமிகிரேஷன் செக் ரெக்வயர்டு. இந்த மாதிரியான பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள் POE certificate, அதாவது ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ட் சர்டிஃபிகேட் கட்டாயம் எடுத்துட்டு தான் குவைத்துக்கு ஒர்க் விசால போக முடியும். இப்போ இந்த POE certificate வழங்கப்படுவதுதான் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால பல பேர் பார்த்தீங்கன்னா விசா வந்து அனைத்து ப்ராசஸும் முடித்துவிட்டு இந்த POE certificate இல்லாமல் குவைத் செல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். ECNR passport உள்ளவர்களுக்கு, அதாவது இமிகிரேஷன் செக் நான் ரெக்வயர்ட் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு POE certificate கட்டாயம் கிடையாது. அவர்கள் தாராளமாக செல்ல முடியும். அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் மது விற்பனை செய்வது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். அது லோக்கல் சாராயமாக இருந்தாலும் சரி, இம்போர்ட்டட் மது பானமாக இருந்தாலும் சரி, மது விற்பனை என்பது குவைத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. மற்ற அரபு நாடுகள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மது விற்பனை லீகல். ஆனால் குவைத்தில் அப்படி கிடையாது. எல்லா வகையான மதுபானங்கள், குட்கா, வேறு எந்த மாதிரியான பொருட்கள் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கிறதோ அனைத்தும் குவைத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா குவைத்தை நாசமாக்குவதற்கு சுற்றி இருக்கு. நேற்று குவைத்துடைய major general Faisal Khalid Al Muqrad அவர்களின் தலைமையிலான பாதுகாப்பு குழு சுமார் 6828 இம்போர்ட்டட் மது பாட்டில்களை பொது வழியில் வைத்து புல்டோசர் ஏற்றி அழித்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. என்னதான் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் மது பாட்டில்களை கண்டுபிடித்து அழித்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மது பாட்டில் விற்பனை, லோக்கல் சாராயம் தயாரித்தல் இது போன்ற விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால இது போன்ற குற்ற செயல்களை முழுவதுமாக அகற்ற குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். உங்க ஏரியாவில் சாராய வியாபாரம், விபச்சாரம் இது போன்ற குற்ற செயல்களை யாராவது ஈடுபட்டால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 188414 என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என துணை பிரதமர் அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள்.
அடுத்த தகவல், அபுதாபியில் இனி வெளிநாட்டவர்கள் மரணித்தால் அவர்களின் முழு செலவுகளையும் அரசே பார்த்து கொள்ளும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இறப்பு தொடர்பான கட்டணங்கள், இறப்பு சான்றிதழ், எம்பாமிங் மற்றும் இறந்தவரின் உடல்களை அவர்களின் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது முதல் இப்படி அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்கும் என அபுதாபியின் சுகாதாரத்துறையான DOH தெரிவித்துள்ளது. இதற்காக சனத்கோம் என்ற பிளாட்ஃபார்ம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சனத்கோம் மூலம் இறந்த வெளிநாட்டவரின் உடல் பாதுகாப்பாகவும் எந்த ஒரு செலவும் இல்லாமல் அவரின் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அபுதாபியின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 14,200 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 39 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 19,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 64 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 16,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 38 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 10,600 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 56 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 73 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 82 குவைத் தினாருக்கு ஜஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 275 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 939 ரூபாய் 80 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 444 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 249 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.